கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்தும்.
இந்தியாவிலேயே முதன்முறையாக நமது சென்னையில் கோவளம் கிழக்கு கடற்கரை சாலையில் ஹெலிகாப்டர் வசதியுடன் கூடிய ஏரோ டான் திறந்தவெளி திருமண அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. உங்கள் கனவு திருமணத்தை சாத்தியமாக்கும் வகையில் ஹெலிகாப்டரில் மணமக்கள் வந்து இறங்கி தங்கள் திருமண நாளை வாழ்நாளில் மறக்க முடியாத நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். இங்கு இரண்டு ஆயிரத்துக்கு மேல் விருந்தினர்கள் ஒரே சமயத்தில் அமர்ந்து விழாக்களை கண்டுகளிக்க முடியும். உங்கள் விசேஷங்களுக்கு ஏற்ற வகையில் மேடை அலங்காரம், ஒளி, ஒலி, இசை, பொழுதுபோக்கு அம்சங்கள் மற்றும் பிரத்யேக சமையல் குழுவினால் அனைத்து விதமான வசதிகளையும் எங்கள் அனுபவம் வாய்ந்த நிபுணர்களின் குழு ஏற்பாடு செய்ய தயாராக உள்ளது. இங்கு மணமக்கள் மற்றும் விருந்தினர்களுக்கான இருபது வசதியான சொகுசு அறைகள், முழு குளிரூட்டப்பட்ட விருந்து மண்டபம், அதிக இடவசதியுடன் கூடிய வாகன நிறுத்தும் இடம், பெரிய விழாக்கள் மற்றும் நிகழ்ச்சிகளுக்கு ஹெலிகாப்டர் வசதியுடன் கூடிய ஏரோ டான் திறந்தவெளி திருமண அரங்கம் மிகவும் பொருத்தமானதாக அமைத்துள்ளது. திருமணங்கள் முதல் கார்ப்பரேட் நிகழ்வுகள், விருது விழாக்கள், கச்சேரிகள், பிறந்தநாள் விழாக்கள், ஆண்டு விழாக்கள், தனிப்பட்ட விருந்துகள் அல்லது குடும்ப விழாக்கள், ஃபேஷன் ஷூட்கள், பிரைடல் ஷூட்கள் அனைத்திற்கும் ஏற்றதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது.